வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக அப்ளை பண்ண 28 லட்சம் பெண்களில் இவங்களுக்கு மட்டும் இந்த 1000 ரூபாய்ங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அஃபிஷியலாக ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதை தான் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது கள ஆய்வு நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ரூபாய் 1000 கிடைக்காது அப்படிங்கிறத குறித்து சில தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ரொம்ப கிளியராக வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா முகாம் நடைபெறும் தேதி மற்றும் இடம் குறித்த விவரங்களை https://cmhelpline.dnega.org/ அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலயமா நீங்கள் வந்து பொதுமக்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எப்படி போயிட்டு உங்கள் ஏரியாவில் முகாம் எங்கே போட்டிருக்காங்கன்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத குறித்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, உள்ளே போயிட்டு நீங்கள் அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த புதிய திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய 15 டிபார்ட்மெண்ட்டில் 46 சர்வீஸ்களையும், அதே போல் நகர்ப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய 13 டிபார்ட்மெண்ட்டில் 43 சர்வீஸ்களையும் அவங்க வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து குடிநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், வருமானம், இருப்பிட சான்றிதழ், வீட்டு மன பட்டா, மின் கட்டணம் பெயர் மாற்றுறது, முதியோர் உதவித்தொகை இப்படி உள்ளிட்ட பல திட்டங்களை நீங்கள் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதன்படி தான் அந்த முகாமும் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல இந்த முகாமில் அளிக்கப்படக்கூடிய மனுக்களுக்கு 45 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க தரப்பிலிருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி ஒரு சில விஷயங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் பார்த்தீங்கன்னா 45 நாள் தாண்டியுமே இன்னுமே வந்து கள ஆய்வில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அந்த வகையில் ரூபாய் 1000 உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலியமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து அறிவுறுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது சட்டசபை கூட்டத்தொடர் வந்து நடந்தது. அந்த சட்டசபை கூட்டத்தொடரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோ மூலமாக. என்னன்னா, அதில் magalir urimai thogai thittam குறித்த கேள்விகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பதில் அளிக்கையில், கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் கடந்த 26 மாதங்களாக 1.14 கோடி பெண்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30,000 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டம் தொடங்கின நாள் முதல் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 26 தவணை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதாவது பெண்கள் ஒவ்வொருவருக்குமே இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தலா 20,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தில் கூடுதலாக பெண்கள் பயனடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சில விதிகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தளர்த்தி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அரசு மானியத்தில் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்கள், முதியோர் உதவித்தொகை பெறும் குடும்பங்கள் ஆகியவற்றில் விதிகளை பூர்த்தி செய்யும் பெண்களுக்கு வந்து உரிமை தொகையும் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஓஏபி வாங்கின குடும்பங்களுக்கு அமௌண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து தளர்வுபடுத்தி இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலயமா ஓஏபி வாங்கின பர்சன் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் வேறு ஒரு நபர் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு 1000 ரூபாய் வழங்குவோம், அவங்க 21 வயது மட்டும் பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம்கள் வந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் வரைக்குமே இந்த முகாம் நடைபெறும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஆணித்தனமான ஒரு உண்மை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்குமே 9,055 முகாம்கள் வந்து நிறைவு பெற்றிருக்கு. இதில் உரிமை தொகை கேட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 லட்சம் பெண்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த இந்த 9,055 கேம்பில் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் பெண்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலம் கள ஆய்வு செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணிகள் வந்து நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள எல்லா பணிகளுமே வந்து முடிவடைஞ்சிருமா. ஸோ அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தகுதியான பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம புதுசாக விண்ணப்பம் பண்ண இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் புதுசாக விண்ணப்பம் பண்ண அனைவருக்குமே வந்து நமக்கு டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தகுதியான நபர்களுக்கு 1000 ரூபாய் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கள ஆய்வை அரசு தீவிரப்படுத்தி இருக்கிறதுனால குடும்பத்தின் ஆண்டு வருமானத்தை மறைத்து விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல அண்மையில் அரசு பணியில சேர்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்தவங்களில் ரேஷன் கார்டில் சரியான முகவரி இல்லை அப்படின்னாலும் இந்த 1000 ரூபாய்ங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? நன்றி.